Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். திருமாவளவன் அவர்கள் பிறந்தநாள் இன்னைக்கு அப்படின்னு நான் சொல்லும்போதே நேற்று இரவு வந்து இவங்க வந்து பிறந்தநாளில் கொண்டாடுவாங்க அப்படின்றது ஒன்று தெரிஞ்சுது எனக்கு. அதே மாதிரி வந்து ஒரு பிறந்தநாள் நிகழ்வு நடந்தது. இதில் வந்து யூடியூப் ரூட்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து you turn போன்ற யூடியூப் சேனல்லேருந்து அவங்களாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன இதில் பிரச்சனை அப்படின்னா, இவங்க போன வருஷம் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடத்தும் போது அதில் சீமானவர்களை ரொம்ப கேவலமாக பேசி ஒரு ஒரு பெண்மணியும் பேசுனதுனால மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று உருவாச்சு. இந்த நிலையில மறுபடியும் இப்போ இந்த மாதிரியான விஷயத்துல வந்து சீமானவர்களை வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதில் அவங்க சொல்லும்போது மாட்டுக்கு மாநாடு நடத்தும் போது நான் காத்து கூட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூ அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரியான கீழ்த்தரமான ஒரு யூடியூபர்ஸை வச்சுக்கிட்டு ஒரு மேடையில ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எவ்வளவு கேவலமா இருக்கு. அதை திருமாவளவர்கள் கைத்தட்டி ரசிக்கிறது இருக்கு இல்லையா, அது இன்னும் கேவலமா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. உங்க மேல அவ்வளோ மரியாதை வச்சு அவ்வளோ மரியாதையா ஒரு ஒரு இடத்துலயுமே பேசிட்டு வந்துருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். அவங்களும் எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காம பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எவ்வளவு மட்டமா நடந்துக்கிறீங்க அப்படின்றத வந்து ரொம்ப ப்ரூவ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு இடத்துலையும் சீமானவர்களை விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காரு திருமாவளவன் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரியான கீழ்த்தரமான யூடியூபர்ஸை கூப்பிட்டு உங்க பிறந்தநாள் விழாவில் இப்படி பேசணும்னு யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்றது தெரியல. ஒரு பிறந்தநாள் விழா நடத்துறீங்கன்னா உங்களை பத்தி பெருமையா பேசி நீங்க உங்களை பத்தி உங்க உங்க அரசியல பெருமையா பேசி பண்ணலாம். அது விட்டுட்டு எல்லா கட்சியினரும் பத்தியும் தப்பா பேசி எல்லா கட்சியினரையும் கேவலமா பேசி ஒரு அரசியல் பண்றது வந்து சரியா வருமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. அவ்வளோ கே ஒரு ஒரு மாதிரி மட்டமான அரசியலா இருந்துட்டு வருது அப்படின்றது ஒன்று இருக்கு. இது பிறந்த நாள் விழாவா இல்ல சீமான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் விமர்சிக்கிற விழாவா அப்படின்றது தெரியல. வரவன்லாம் சீமானை தான் விமர்சிக்கிறான். எனவே அவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு சீமான் அவர்கள் மேல அவ்வளோ பயம் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.